ம். டேய் போலாமா?
வாடா, ஒரு 10 நிமிஷம் சோஃபாவில் உட்காந்துரு, வந்துடுறேன்.
ம் சரி. சி, என்ன இப்படி இருக்கிறான்? ஓ, பாத்திரமே வந்தாங்க கழுவுறானா?
ஏங்க, சாப்பிட்ற நேரத்தில் வந்துடுங்க.
ஆ சரிம்மா.
ஏண்டா பொண்டாட்டிக்கு எடுபடி வேலை செஞ்சிட்ருக்கிற?
ஏண்டா, மாதம் 20,000 ரூபா சம்பளத்துக்கு முதல்ல சொல்கிற வேலை சொல்லாத வேலைலாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். காலம் ஃபுல்லாக நம்ம இன்பத்துலையும் துன்பத்துலையும் கூட வர்றது நம்ம பொண்டாட்டி தான்டா. அவங்களுக்காக வேலை செஞ்சு தரது ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம வேலைக்கு போகிறோம் தான், ஆனால் வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குன்னு தெரியுமா? வாரத்தில் ஒரு நாள் அவங்களுக்காக எடுபடி வேலை செய்கிறதுனால ஆம்பளைங்கிற கௌரவம் ஒன்றும் குறைய போகிறது கிடையாது. இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, நீ வண்டி எடு.
ஏய் இங்க வா. என்னடி உப்பு இப்படி போட்டு வச்சிருக்கிற? போ, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்றது போல வேற ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். சே.